கூகுளில் போயிட்டு நம்ம கூகுள் மேப்ஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு வித்தியாசம் தெரியும். நிலம் முடிகிற இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துக்கு பார்த்தீங்கன்னா கடல் லைட் ப்ளூ கலரில் தெரியும். அதை தாண்டி தான் டார்க் ப்ளூ கலரில் ஆழமான கடல் தெரியும். அப்போ இந்த லைட் ப்ளூ கலரில் இருக்கிறது என்னது? இது எல்லாம் ஒரு காலத்தில் நிலமாக இருந்து அப்புறம் கடலாக மாறின இடங்கள் தானா? அப்படி பார்த்தா கன்னியாகுமரிக்கு தெற்கு பகுதிகளில் சில பல கிலோமீட்டர் தூரத்துக்கு லைட் ப்ளூ கலரில் தான் இருக்கு. இதுதான் கடலால் உள்வாங்கப்பட்ட lemuria கண்டமா? இதுக்கு பதில் தேட தான் நான் சங்க இலக்கியத்தை கொஞ்சம் புரட்டி பார்த்தேன். தென் தமிழகமான பாண்டிய நாட்டை கடல் கோள் எடுத்துக்குச்சுன்னு இறையனார் அகப்பொருள் நூல்ல நக்கீரர் சொல்லியிருக்காரு. அதுல பாண்டிய மன்னர்கள் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தாங்கன்னும், முதல் சங்கம் தென்மதுரையில அகஸ்திய முனிவரோட சேர்த்து 4400 வருடங்கள் இருந்துச்சுன்னும், ரெண்டாவது சங்கம் கபாடபுரம் அப்படின்ற ஊர்ல 3700 வருஷம் இருந்துச்சுன்னும், மூன்றாம் சங்கம் அப்பொழுது வடமதுரைன்னு அழைக்கப்பட்ட இப்பொழுதைய மதுரையில 1850 வருஷமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல முதல் இரண்டு சங்கம் இருந்த தென்மதுரையும் கபாடபுரமும் கடலுக்குள்ள போயிருச்சுன்னு சொல்றாங்க. சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதிய அடியார்க்கு நல்லார் கன்னியாகுமரிக்கு தெற்குல பஃறுளி ஆறுன்னு ஒரு ஆறு ஓடிச்சுன்னும், 49 நாடுகள் கொண்ட 700 கவட்டங்கள் நிலம் கடலுக்குள்ள போய் அழிஞ்சிடுச்சுன்னு அதுல சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம சங்க இலக்கியங்களான புறநானூறு, கலித்தொகையில தென்பாண்டிய நாடு பெரும் பகுதி கடலுக்குள்ள போனதுனால சேர சோழ நாடுகளோட போருக்கு போய் அவங்களோட நிலங்கள்லாம் பாண்டிய நாடு எடுத்துக்குச்சு அப்படின்னு எழுதியிருக்காங்க. இதுல இருந்து தமிழ்நாடு ரொம்ப பெரிய நிலப்பரப்பா இருந்துச்சுன்னும் பெரிய நிலப்பகுதிகள் கடலுக்குள்ள போயிடுச்சுன்னும் நமக்கு தெரிய வருது. ஆனா இது எவ்வளவு பெரிய நிலப்பரப்பு? சில கிலோமீட்டர் தூரம் தானா? இல்ல ஆப்பிரிக்காவோட மடகாஸ்கர் பகுதியில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருந்த lemuria கண்டம் தான் குமரி கண்டமா? சரி, லெமூரியான்னு ஏன் இதுக்கு பேர் வந்துச்சு? 1864ல பிலிப் ஸ்லேட்டர் அப்படின்ற ஜுவாலஜிஸ்ட் ஆப்பிரிக்கால இருக்க மடகாஸ்கர் தீவுக்கும் தென்னிந்தியாவில் இருக்கிற சில குரங்கு வகைகள் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சாரு. பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அழிஞ்சு போன குரங்குகளோட ஃபாசில் படிவங்கள் மடகாஸ்கர்லயும் கிடைச்சது, தென்னிந்தியாவிலையும் கிடைச்சது. அது எப்படி பல ஆயிரம் கிலோமீட்டர் கடல் நடுவுல இருக்கும்போது ஒரே மாதிரியான குரங்கு வகைகள் இந்த இரண்டு நிலப்பரப்புலையும் இருக்கு அப்படின்னு யோசிச்ச போதுதான் தென்னிந்தியாவும் ஆப்பிரிக்காவின் மடகாஸ்கர் பகுதியும் சேர்க்கிற ஒரு பெரிய நிலப்பரப்பு இருந்துச்சுன்னும் அது கடலுக்குள்ள மூழ்கிடுச்சுன்னும் பிலிப் ஸ்லேட்டர் சொன்னாரு. இந்த குரங்கு வகைகள் லீமூர் வகை குரங்குகள்னால இந்த தண்ணியில மூழ்கின கண்டத்துக்கு லீமூரியா, அதாவது lemuria அப்படின்னு அவர் பேர் வச்சாரு. 40 வருஷம் கழிச்சு சமஸ்கிருதத்தோட ஆதிக்கத்தை எதிர்க்க தனித்தமிழ் இயக்கத்தை உருவாக்கின பரிதிமாற் கலைஞர் lemuria கண்டத்தை பத்தி விரிவா எழுத ஆரம்பிச்சாரு. பண்டைய தமிழ் இலக்கியங்கள்ல சொல்லப்பட்ட குமரி கண்டமும் இந்த lemuria கண்டமும் ஒண்ணுதான்னும் மனிதன் உருவானதே இந்த lemuria கண்டத்துல தான்னு கொண்டாட ஆரம்பிச்சாங்க. lemuria கண்டம் தான் தமிழர்கள் வாழ்ந்து ஆண்ட குமரி கண்டம்னு பள்ளி பாட புத்தகங்கள்லையும் கல்லூரிகள்லையும் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. ஆனா இந்த lemuria கண்டம் உண்மைதானா? 1960கள்ல கான்டினென்டல் ட்ரிஃப்ட், அதாவது கண்டங்கள் அடியில இருக்க லாவா குழம்புகள்னால பல லட்சக்கணக்கான வருஷங்கள் நகருது அப்படின்ற கண்டப்பெயர்ச்சி தியரியை அறிஞர்கள் கண்டுபிடிச்சாங்க.
அது மட்டும் இல்லாம சேட்டலைட் தொழில்நுட்பம் வளர வளர ரேடார் மூலம் கண்டறியும் போது இந்தியாவுக்கும் மடகாஸ்கருக்கும் இடையில ஒரு கண்டம் அளவிலான நிலப்பரப்பு இல்லை அப்படின்றதையும் கண்டுபிடிச்சாங்க. lemuria கண்டம் உண்மை இல்லைன்னா எப்படி லீமர் வகை குரங்குகளோட படிவம் இந்தியாவிலையும் மடகாஸ்கர்லையும் கிடைச்சது? கண்டப்பெயர்ச்சினால இந்தியாவும் மடகாஸ்கரும் பல லட்சக்கணக்கான வருஷங்கள் முன்னாடி ஒரே நிலப்பரப்பா இருந்துச்சாம். அதுல இருந்து இந்தியா மட்டும் பிரிஞ்சு வடகிழக்கு நகர்ந்து ஆசியா கண்டம் மேல மோதி உருவான மலை தான் நம்மளுடைய இமயமலை. இந்தியாவும் மடகாஸ்கரும் ஒன்னா இருந்த சமயத்துல தான் இந்த குரங்கு வகைகள் இருந்துச்சு. அது அழிஞ்சு போனது அப்புறம் அதோட படிவங்கள் மடகாஸ்கர் பகுதிகளையும் கிடைக்கப்படுது, தென்னிந்தியாவிலையும் கிடைக்கப்படுது. இந்த சமயத்துல மனிதர்களே தோன்றவில்லையாம். சரி, அப்போ lemuria கண்டம் உண்மை இல்லைன்னா kumarikandam உண்மையா பொய்யா அப்படின்ற கேள்வி எழுதலையா? சங்க இலக்கியங்கள்ல kumarikandam அப்படின்ற வார்த்தை இல்லைனாலும் பல பெரிய நிலப்பரப்புகள் கடல்ல மூழ்கிடுச்சு அப்படின்றத புறநானூறு, கலித்தொகை இந்த மாதிரி சங்க இலக்கியங்கள் நம்மளுக்கு சொல்லுது. 10,000 வருஷத்துக்கு முன்னாடி தான் உலகத்துல ஐசேஜ் அப்படின்ற பனிக்கால முடிவுக்கு வந்து உலகத்துல கடல் மட்டம் பல மடங்கு அதிகமாச்சு. அந்த மாதிரி பல நூறு வருஷங்களா கடல் வளர்ந்து பண்டைய தமிழ்நாடு நிலப்பரப்புகள் உள்வாங்கி இருக்கலாம். பண்டைய சோழ நாட்டோட பூம்புகார் துறைமுகம் 15,000 வருஷங்கள் பழமை வாய்ந்ததா இருக்கலாம்னு 11 கிலோமீட்டர் நீளம் 3 கிலோமீட்டர் அகலம் கொண்ட துறைமுகம் இங்கு இருந்த பின்னர் கடல் மட்டம் உயர்ந்ததுனால தண்ணிக்குள்ள இருக்கணும்னு பாரதிதாசன் யூனிவர்சிட்டியை சேர்ந்த அகழ்வாராய்ச்சி நம்மளுக்கு சொல்லுது. இதே போல கன்னியாகுமரியோட தெற்கு பகுதிகளில் இருக்கிற லைட் ப்ளூ கலர்ல இருக்கிற கடலை அகழ்வாராய்ச்சி செஞ்சா பண்டைய குமரி நாட்டுடைய பண்டைய தமிழர்கள் வாழ்ந்த வரலாற்றை நம்ம கத்துக்க முடியும். இதே போல பண்டைய தமிழ்நாட்டோட முசிறி துறைமுகம் கடலுக்குள்ள போனதை பத்தின கதை பத்தி தெரியணும்னா இங்க கிளிக் பண்ணுங்க. பண்டைய தமிழர்கள் வாழ்ந்த சிந்து சமவெளி நாகரீகம் வெள்ளைக்காரன் சார்ல்ஸ் மேசன் எப்படி கண்டுபிடிச்சான் அப்படின்றத பத்தி தெரியணும்னா இங்க கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.